வீடு இறைவனது மிகப்பெரிய நியாமத்துக்களில் ஒன்று. வீடு இறைவனது மிகப்பெரிய நியாமத்துக்களில் ஒன்று. ஒரு மனிதன் சொந்த வீடு இல்லாமல் வாழ்கிறாரா, அவரிடத்தில் இந்த வாழ்க்கையின் அடிப்படை தேவை ஒன்று குறையோடு அவர் வாழ்கிறார். அடிப்படை தேவையின் குறையோடு அவர் வாழ்கிறார். சந்தோஷம் கிடையாது. மறுமையில் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இவருக்கு இந்த உலகத்துல வீடு இல்லைன்றனால மறுமையில எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அடிப்படை இந்த உலகத்தின் இறைவன் ஏற்படுத்திய மிக முக்கியமான அருள்களில் ஒரு சந்தோஷமின்மையில் அவர் என்ன செய்கிறார், வாழ்கிறார். அவர் என்னதான் நியாயப்படுத்தி வீடெல்லாம் மிக முக்கியம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லிக்கின்றாலும் உள்ளத்துல என்ன செய்யும், வீடு இல்லையே. ஏன்னா அல்லாஹ் ஏற்படுத்தின விதி, இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதி அது. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்னு ஹிப்பானில் 4021வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி எப்படி என்று சொன்னால், இதை வந்து அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அர்பஉன் மின் சஆதத்தில் மர்இல் முஸ்லிம், நான்கு விஷயங்கள் ஒரு முஃமினுடைய சந்தோஷம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். நான்கு விஷயங்கள் ஒரு முஃமினுடைய சந்தோஷம். முதல் விஷயம் அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஒரு முஃமினுடைய சந்தோஷம் நாலு விஷயம் சொல்றாங்க. அதுல ஒன்று மஸ்கனுல் வாசி, விசாலமான ஒரு வீடு. விசாலமான வீடுனா என்ன? கொடைறதில்ல, வீட்டை போட்டு கொட்டை அப்படி அது விசாலமான வீடு இல்ல, அது நிம்மதி இல்லாத வீடு. விசாலமான வீடுனா தாராளம், எந்த டிஸ்டர்பன்ஸும் அதுல இல்ல. தாராளமான வீடு சந்தோஷத்தில் உள்ளது. விருந்தாளிகள் வந்தா தங்கலாம், உறவினர்கள் வந்தால் தங்கலாம், அவருக்கு அதுல தாராளமா என்ன செய்யலாம், எந்த விதமான அசௌகரியங்கள் இல்லாமல் தங்கலாம். மஸ்கனுல் வாச, அளவான வாச மட்டுமல்ல, வசதியாலே விசாலம், உள்ளுக்குள்ள வசதிகள் அதுலயே அது விசாலம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நினைச்சா நினைச்ச மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புல ஒருத்தருக்கு வீடு கிடைக்குதா, அது என்ன அர்த்தம்? ஒரு முஃமினுடைய சந்தோஷத்தில் உள்ளது அல் மஸ்கனுல் வாசி இஸ்லாம். ஆனா ஆன்மீகம் என்றாலே அதுக்கு எதிராக விளங்கிட்டா பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்தது வல் மர்அத்து ஸாலிஹா, நல்ல ஒரு மனைவி, மார்க்கப்பட்டுள்ள ஒரு மனைவி, இறைவனுக்காக வாழக்கூடிய ஒரு மனைவி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைவர்க்கணும் சொல்றாங்க. நல்ல மனைவி என்று சொன்னா அவ எப்படி இருப்பார் சொன்னா, இதா நதர்த இலைஹா சர்ரத்க வ இதா கிப்த அன்ஹா ஹஃபிதத்க. நீங்கள் அந்த மனைவியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வரும். அழகு குறிக்கல ரசூலுல்லாஹ் இதுல என்ன செய்யும், அவங்களுடைய நடந்து கொள்ற முறைகள், அந்த டீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு சந்தோஷத்தை உள்ளத்துல உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களது மானம், உங்களது கௌரவம், உங்களது சொத்து, உங்களது உரிமை எல்லாத்தையும் பாதுகாத்துருவா, எல்லாவற்றையும் பாதுகாத்து விடுவா. சிலருக்கு ஒன்று கிடைச்சா ஒன்று இல்லாம இருக்கும், விளங்கிட்டா? சிலருக்கு ரெண்டும் கிடைச்சி, சிலவங்களுக்கு ரெண்டுமே என்ன செய்யும், இல்லாம இருக்கும். இது வல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்மணி என்பது ஒரு மூமினுடைய சந்தோஷத்திலே உள்ளது. அடுத்தது வல் மர்கபுல் ஹனி, வாகனம் என்று சொல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வசதியான வாகனம். ஒரு கிலோமீட்டருக்கு 9 தடவை நிக்கிற வாகனம் அல்ல, விளங்கிட்டா? வல் மர்கபுல் ஹனி, அது வந்து குறை, இந்த உலகத்தை அடிப்படையில் குறையாது. அது வந்து அவருக்கு மறுமையுடைய குறையாகவும் அவருடைய ஈமானுக்கு அது குறையாக இல்லாது விட்டாலும் உலகத்துக்கு அது என்னது குறை, அதை ஏற்கிறது இஸ்லாம். அதெல்லாம் உலகத்துக்கு குறையில்லை, நீங்க அதெல்லாம் அப்படி சொல்லல இஸ்லாம். வல் மர்கபுல் ஹனி, வசதியான வாகனம், வசதியான வாகனம் ஒரு முஃமினுடைய சந்தோஷத்திலே உள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் மர்கபுல் ஹனி என்றா தாராளம், அந்த மாதிரி ஒரு வாகனம் முஃமினுடைய சந்தோஷத்திலே உள்ளது. அதே போன்று ஒரு ரெண்டு அறிவிப்பு மாறி வருது. அல் ஹாதிமுல் அமீன், நம்பிக்கை உள்ள வேலைக்காரன் என்று வருது. இன்னிடத்துல வல் ஜாரு சாலிஹ், நல்ல நம்பிக்கையான ஒரு அண்டை வீட்டார் அப்படின்னு வருது. அடுத்த வீட்டுக்காரர், இந்த ரெண்டும் வருகிறது. இந்த மாதிரி அமைவதும் ஒரு முஃமினுடைய இந்த உலக வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சந்தோஷத்திலே உள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொன்னாங்க? மனிதனுடைய சந்தோஷம் இல்ல, ஒரு முஃமினுடைய சந்தோஷத்தில் உள்ளது. ஏன்? அவனுடைய இபாதத்துக்கள் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி இருக்கும். அவனுடைய இபாதத்துக்கள் அவனுக்கு மிகப்பெரிய நிம்மதி இருக்கும். நல்ல முஃமினாக இருப்பான், அவன்கிட்ட நன்றிகள் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். அவனது வாழ்க்கையில நிறைய பொறுமை இருக்கும், அவன்கிட்ட நிறைய தாராளம் இருக்கும், நிறைய தர்மம் இருக்கும், நல்ல சந்தோஷம் இருக்கும். நிறைய பேர் அவனை அணுக வருவதற்கான எல்லா விஷயங்களும் அவனுக்கு என்ன செய்யும் இருக்கும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ அர்பஉ மினஷ் ஷகாவா, இந்த நான்கும் இல்லாமல் இருப்பது இந்த உலகத்துடைய கெடுதிகள் எல்லாம் ஒன்றுதான். இந்த நாலு அவருக்கு இல்லைன்னு வைங்க, நான்குல ஒன்று இல்லை அல்லது நாலு இல்லை, இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள்ல ஒன்றுதான் அவருக்கு, அது பாதிப்பு தான் அவருக்கான. என்ன ஏதாவது விஷயத்துல அவர் என்ன செய்யும், அது பின்தங்க வைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுக்காக வேண்டி தொழுகை விட்டு நோன்பை விட்டு முதல்ல வீடை கட்ட பார்க்கணும் அப்படின்னு விளங்கிறாம இதுல இருந்து விளங்கிட்டா. இதுல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு மிக முக்கியம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் விட்டுருவோம். முதல்ல வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, நல்ல மனைவியா பார்த்து திருமணம் முடிக்கிறது, அது விளங்கிட்டா அந்த மாற்றம் செய்யலது. மற்ற எல்லாத்தையும் செய்து அதுக்கு பின்னால தொழுவோம். அப்ப நிச்சயமா சைத்தான் என்ன செய்வான்? உங்களோட வீட்டையும் விசாலமாக்குவான், உங்களோட எண்ணங்களையும் விசாலமாக்குவான். இபாதத்து கடைசி வரைக்கும் என்ன செய்யாது, கிடைக்காது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ஏன் நான் சொல்ல வரேன் தெரியுமா? இதை எங்க பேசுறாங்கன்னா, உலகத்திலும் இஸ்லாம் வாழ சொன்னது என்று பேசுற நேரத்துல இந்த வீட்டை பத்தி பேசி அதனால தாராளமாக கட்டுங்கள். ஏற்கனவே அவன் தாராளமா தான் கட்டுறான். விளங்கிட்டா? ஹதீஸையும் சொல்லி தாராளமா கட்டுங்க பிடிக்கும். அப்ப நம்ம ஹதீஸ்ல நம்ம கட்டினது தாராளம் போதாது போல, என்னது இன்னும் கொஞ்சம் என்ன செய்வான், அதுல போயிருவான். அதை சொல்லல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோமா, தாராளமா வீடு கட்டுறோமா, வசதியான வாகனம் வாங்குறோமா, உங்களுக்கு நல்லது, அது வேற எந்த கெடுதியும் இல்லை. நம்ம இந்த ஹதீஸை சொல்லித்தான் செய்யணும்ன்றது இல்லை. எல்லாரும் சொல்லாமல் என்ன செய்றாங்க, அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுல நீங்க மனசங்கடப்பட வேண்டாம். இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதுல உங்களுக்கு அசௌகரியங்கள் வேண்டாம், இஸ்லாம் அனுமதிக்கிறது அதை அப்படி என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ அன்புள்ள சகோதரர், வீடு